இந்த வெற்றிலை கஷாயத்தினால நமக்கு என்ன நன்மைகள் வருது, என்னென்ன நோய்களை நம்மளால குணப்படுத்த முடியும், கண்ணுக்கு தெரியாத நோய்களை நம்ம எப்படி அகற்ற முடியும். சிறிதளவு பார்த்தீங்கன்னா நல்ல சீரகம், விரலி மஞ்சள், நல்ல பிராண்டு மிளகு வாங்கி வச்சு, நாட்டு பூண்டு கிடைச்சாலும் சரி, மலம் பூண்டு கிடைச்சாலும் பூண்டு எடுத்துங்க. 1 5 தண்ணி 1 6. இதை வச்சு நம்ம பல நோய்களை நம்ம தீர்க்கலாம். 3 பேர்த்துக்கு ஆளுக்கு ஒரு முக்கா முக்கா டம்ளர் இருந்தால் போதும். ஒரு டம்ளர் இருக்கிற எடுத்துக்கலாம். டம்ளருக்கு ஒரு பல் விகிதம் போட்டுங்க. இப்போ நான் இதை கட் பண்ணி போட்டேன். முடிஞ்ச அளவுக்கு இடிச்சுக்கிறோம் போடலாம், தப்பு இல்லை. இது அப்படியே வேகட்டும். ஒரு 3 வெத்தலை போட்டுக்கிறேன். சீரகம் ஒரு ஸ்பூனுக்கு நீங்கள் யூஸ் பண்ணலாம் ஒருத்தருக்கு. கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் போட்டுக்கிறேன். இப்போ வந்து கஷாயம் ரெடியில் இருக்குது. கொலஸ்ட்ரால், மூச்சுத்திணறல் இதெல்லாம் வந்து ரிலீவ் ஆகணும். இப்போ நம்ம குடிச்சிருவோம். கொஞ்சம் காரமாக தான் இருக்கும். அல்சர் இருக்கிறவங்களுக்கு மட்டும் கொஞ்சம் காரத்தை குறைச்சிக்கிற மாதிரி பண்ணீங்க, ஒன்றும் பண்ணாது. ஆஸ்மா, மூச்சுத்திணறல், வீசிங் ப்ராப்ளம், கொலஸ்ட்ரால், சளி, இரும்பல் இவங்களுக்கெல்லாம் vetrilai kashayam கொடுங்க.